மாண்பு உறுப்பினர் திரு E R Eswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொகுதி மறுவரையறை கூட்டத்தை பற்றி இங்கே அறிவித்தார்கள். அனைத்து அனைத்து கட்சி கூட்டத்திலே போட்ட தீர்மானத்தின்படி மற்ற மாநிலங்களுடைய முதல்வர்களையும் அரசியல் கட்சி தலைவர்களையும் அழைத்து பேச வேண்டும் என்ற தீர்மானத்தை உடனடியாக நிறைவேற்றி இன்றைக்கு அந்த கூட்டுக்குழுவை கூட்டி வெற்றியடைந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை பற்றி பேசும் பொழுது எனக்குள்ள ஒரு சந்தேகத்தையும் தெளிவுபடுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். தொகுதி மறுவரையறை மக்கள் தொகை அடிப்படையிலே இன்றைக்கு கணக்கெடுத்து செய்தால் எந்த மாநிலங்களெல்லாம் குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக செயல்படுத்தினார்களோ அந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது நம்முடைய முக்கியமான கருத்தாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீட்டை அதன்படி இப்போது அமல்படுத்தினால் எந்த சமுதாயமெல்லாம் குடும்ப கட்டுப்பாட்டிலே தீவிரமாக தமிழகத்திலே செயல்பட்டார்களோ அந்த சமுதாயங்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா என்ற ஒரு என்னுடைய சந்தேகத்தை இந்த அவையிலே தெளிவுபடுத்திக் கொள்ள இந்த நேரத்திலே பதிவு செய்கின்றேன். சென்ற வாரத்திலே தெருநாய்களால் கடிக்கப்படுகிற ஆடுகளுக்கு இழப்பீட்டை கொடுத்து முதலமைச்சர் அவர்கள் ஏழை விவசாயிகளை வாழ வைத்திருக்கின்றீர்கள். அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நாலாயிரம் என்று அறிவித்த பொழுது உங்களை நாடி நாங்கள் வந்து அது போதாது என்று சொன்ன பொழுது எனக்கு ஒரு ஞாபகம்தான் வந்தது. ஒன்றிய அரசில் இருக்கிற ஒரு அமைச்சர் வெங்காயத்தினுடைய விலை அதிகமாகிவிட்டது என்று சொன்ன பொழுது நான் வெங்காயமே சாப்பிடுவதில்லை என்று சொன்ன வரலாறு இந்த நாட்டில் இருக்கிறது. ஆனால் ஆட்டுக்கறியினுடைய விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும் என்று அந்த ஆடுகளுக்கு அதிகமான இழப்பீட்டை கேட்ட பொழுது நீங்கள் கருணை உள்ளத்தோடு அதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்திருக்கிறீர்கள். அதை ஒப்பிட்டு பார்த்து உங்களை நான் பாராட்டுகின்றேன். அதே போல மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக கடந்த நான்கு ஆண்டுகளிலே எப்போதும் இல்லாத அளவிற்கு கோவில் திருப்பணிகள் மிகச்சிறப்பாக நடந்திருக்கிறது என்பதை தரவுகளோடு இந்த அவையிலே சொன்னார்.
கோவை மருதமலையிலே இன்றைக்கு நூறு கோடிக்கு பக்கமாக திட்டமிடப்பட்டு பல பணிகள் நடந்து முடிந்திருக்கின்றன. இன்னும் பல பணிகள் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. குடமுழுக்கு வெகு விரைவிலே நடைபெற இருப்பதாக அறிகின்றோம். அப்படி குடமுழுக்கு நடைபெறும் பொழுது தமிழ் முறைப்படி அந்த குடமுழுக்கு நடைபெறுமா, அதற்கான திட்டம் இருக்கிறதா என்பது இந்த நேரத்திலே நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். நீர்வளத்துறை என்பது ஒரு தனித்துறை அல்ல. நீர்வளத்துறை என்பது ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சித்துறை, சுற்றுச்சூழல் துறை, எரிசக்தி துறை, விவசாயத்துறை, இவை அத்துணை துறைகளோடும் ஒன்றிணைந்தது இந்த நீர்வளத்துறை. நீர்வளத்துறை என்பது அவ்வளவு முக்கியம் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே உணர்த்துகிறேன். அந்த காலத்திலே வாய்க்கால்களையும் குளங்களையும் ஏரிகளையும் வெட்டாத அரசர்களே கிடையாது. அப்படி ஒரு வரலாறே கிடையாது. அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த நீர்வளத்துறையை தனியாக பிரித்தெடுத்து அதற்கு ஒரு மூத்த அமைச்சரை, யாருக்கு அந்த நீர்வளத்துறையை பற்றி முழுமையாக தெரியுமோ அப்படி ஒரு அமைச்சரை போட்டு அந்த துறையை இன்றைக்கு நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நிர்வகித்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்னும் உறுப்பினர்களுடைய கோரிக்கை இந்த அவையிலே நீர்வளத்துறையிலே பல்வேறு கோரிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இப்போது இருபத்தஞ்சு, இருபத்தாறு எந்த மானிய கோரிக்கையினுடைய அந்த புத்தகங்களிலே பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பதிலே தமிழ்நாடு தண்ணீர் குறையில்லாத ஒரு மாநிலமாக மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது நடக்குமா என்ற அந்த ஒரு ஐயத்தை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அப்படி முழுமையாக அது நடந்து விடுமா என்ற சந்தேகம் எனக்கு எழாமல் இல்லை. அதே போல இன்றைக்கு ஜிஎஸ்டிபி தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி அதனுடைய பங்கிலே விவசாயத்துறையினுடைய பங்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. நாம் முன்னேறி கொண்டு இருக்கிறோம், ஆனால் விவசாயத்துறையினுடைய பங்கு அதிலே குறைந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முக்கிய காரணம் என்ன? நீர்ப்பாசனத்துக்கான தண்ணீர் போதாததுதான். அதுதான் அதற்கான காரணமாக நான் பார்க்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலிலே இப்போதைய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த பொழுது கங்கை காவிரி இணைக்கப்படும் என்று சொன்னார். அதை பற்றி யாருமே இப்ப பேசுவது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே காவிரியும் கோதாவரியும் இணைக்கப்படும் என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அதையெல்லாம் விட்டுவிட்டார்கள். அதை பற்றி பேசவே இல்லை. நம்மை பொறுத்தவரை இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே ஆயிரத்தி ஐநூறு அடி போர் போட்டால் தான் தண்ணி கிடைக்குது. அவ்வளவு கொங்கு மண்டலம் அவ்வளவு மோசமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் எங்களுடைய வரலாறு, எங்களுடைய பாட்டன் காளிங்கராயன் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நதிகளை இணைத்து நீர்ப்பாசனத்தை உருவாக்கியவன். அப்படிப்பட்ட கொங்கு மண்டலத்திலே இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நடைபெறாமல் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நான் கோரிக்கையாக வைக்க விரும்புகிறேன். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்பது ஒரு வரலாற்று சாதனை திட்டம். நீங்களும் அதை அப்படித்தான் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அது தமிழ்நாட்டிற்கே ஒரு மாடல் திட்டம். நீரேற்று பாசனம் ஆயிரத்து நாற்பத்தி ஐந்து குளங்களுக்கு இன்றைக்கு தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. அதிலே அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே விடுபட்ட குளங்கள் அவற்றை சேர்ப்பதற்கு திட்டங்களை அரசு வகுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இங்கே வைத்துக் கொள்கிறேன். அதே போல ஒரிஜினலாக அந்த திட்டம் திட்டமிடப்பட்ட பொழுது அது அத்திக்கடவிலிருந்து தண்ணீர் வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுக்கிறார்கள். அப்படி காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுக்கும் பொழுது நதிநீர் இணைப்பினுடைய முன்னோடி வரலாற்று நாயகன் காளிங்கராயனுடைய பெயரை அதிலே வைக்க வேண்டும். அந்த கோரிக்கை தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். இன்று மாலை பதில் இப்போது பதிலுரையிலேயே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள் என்று சொன்னால் கொங்கு நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த அறிவிப்பை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைவோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம். பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் கேரள பக்கம் சாலியாறிலே ஒன்றாக சேர்ந்து கேரளாவிலே மழைக்காலங்களிலே மண் சரிவை ஏற்படுத்துகிற திட்டம். அப்படிப்பட்ட அந்த பேரிடரை தவிர்ப்பதற்கும் இந்த பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் தேவைப்படுகிறது. பாண்டியாறு பொன்னம்பலா நீலகிரியிலே உருவாகிற அந்த தண்ணீரை மோயாற்றிலே கலந்து பவானிசாகர் அணைக்கு கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் மொத்த கொங்கு மண்டலத்தினுடைய தண்ணீர் பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆனால் அந்த திட்டத்தை அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே போடப்பட்ட திட்டம் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதே போல ஆனைமலையாறு நல்லாறு நீராறு திட்டம், அந்த திட்டமும் அப்போதே போடப்பட்ட திட்டம். அதற்கு ஒரே ஒரு நிபந்தனை இருந்தது. கேரள அரசு இரட்டை மலை ஆற்றிலே அணை கட்டிய பின்னால் நீங்கள் அதை செய்து கொள்ளலாம் என்று ஒரு கண்டிஷன் இருந்தது. ஆனால் அவர்கள் அணை கட்டி பல ஆண்டுகள் ஆகி போனது. இன்னும் கூட நாம் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு பல நேரங்களிலே பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதத்திலே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் கேரள அமைச்சருக்கு நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீர்கள். கடிதம் எழுதி ரெண்டு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்துரையாடி இந்த ரெண்டு திட்டத்திற்குமான பிரச்சனை தீர்க்கப்படும் என்று நீங்கள் அவர்களை அழைத்திருக்கிறீர்கள். ஆனால் இரண்டு ஆண்டுகளாக நாம் அவருடைய பதிலுக்காக காத்திருக்கிறோம். அதை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு கேரளாவோடு நமக்கு உறவு இருக்கிறது, முதலமைச்சரோடு உறவு இருக்கிறது. இந்த திட்டத்தால் அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஒன்று, அவர்களுக்கு பேரிடரை ஏற்படுத்துகிற அந்த நதி சாலியாறு, அதைத்தான் பாண்டியாறு பொன்னம்பலாவாக நாம் திருப்ப சொல்லுகிறோம். அதன் மூலமாக நீர்மின் சக்தி நீர்மின் சக்தி நிறைய தயாரிக்க முடியும். அப்படி எல்லா விஷயங்களிலுமே பயன்பெறுகிற அந்த ரெண்டு திட்டங்களையும் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கே காவிரி, பொன்னியாறு, திருமணிமுத்தாறு, ஐயாறு திட்டம் வகுத்திருக்கிறோம். இன்றைக்கு திட்டங்களை தீட்டி இருக்கிறோம். ஆனால் அந்த திட்டம் அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து இன்னும் தொடங்கப்படாமலே இருக்கிறது. அது முதல் கட்டமாக ஐந்தாறு கட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் முதல் கட்டத்தையாவது நாம் தொடங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்ளுகின்றேன். ஆனால் இன்றைக்கு அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாண்டியாறு பொன்னம்பலம் ஆனைமலையாறு நல்லாறு இப்போது அதனுடைய நிலை என்ன, அதை அமைச்சர் அவர்கள் தயவு செய்து அவருடைய பதில் உரையிலே விளக்க வேண்டும். அதை மக்கள் தெரிந்து கொள்ள நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதே போல அமராவதியிலிருந்து பம்பிங் மூலமாக உப்பாருக்கு தண்ணீரை கொண்டு வந்து விட்டால் ஆறாயிரம் ஏக்கர் பயன்படும். நிறைய நிறைய தே நிதி தேவையில்லை. வட்டமலையார் நிறைய நிதி தேவையில்லை. அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போல மேட்டூர் உபரிநீர் திட்டம் கோட்டையாறிலிருந்து அங்கே கோட்டையூரிலிருந்து சென்னம்பட்டி ஏரி எண்ணமங்கலம் ஏரிக்கு வருகிற திட்டம் மேட்டூர் உபரிநீர் திட்டம். இதுவெல்லாம் சின்ன சின்ன திட்டம், அதை தொடங்க வேண்டும். அதே போல மணியாச்சி வரட்டுப்புள்ளம் வரட்டுப்பள்ளம் வழுக்கப்பாறை திட்டம், பருகூர் மலையிலே உருவாகிற தண்ணீர் மணியாச்சி ஓடையின் வழியாக வீணாகிறது. அந்த தண்ணீரை வரட்டுப்பள்ளத்துக்கு கொண்டு வந்து விட்டால் அந்தியூர் அம்மாப்பேட்டை அந்த ரெண்டு பகுதிகளும் இருக்கிற அத்தனை ஏரிகளையும் நாம் நிரப்பிவிட முடியும். அதற்குரிய முக்கியத்துவத்தை அமைச்சர் அவர்கள் கொடுக்க வேண்டும். அதே போல தென்பெண்ணை ஆற்றிலே தருமபுரி பாலக்கோடு பட்ட வட்டத்தில் இருக்கிற தூள்செட்டி ஏரிக்கு தண்ணீரை கொண்டு வருவதற்கான திட்டம் மொத்தமாக ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதியில திட்டமிடப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது அங்கு மாரண்டகல்லியிலே எங்கள் இயக்கத்தின் சார்பாக போராட்டம் செய்த பின்னால் அவரும் அந்த தூள்செட்டி ஏரி ஏரிக்குள்ளேயே நின்று பார்த்தார். அந்த தூள்செட்டி ஏரியுடைய அந்த திட்டம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கு. அது என்ன நிலை என்று அமைச்சர் அவர்கள் தயவு செய்து அதை சொல்ல வேண்டும். அதே போல தென்பெண்ணை ஆற்றிலே எண்ணக்கோள் அணை அணையிலிருந்து தண்ணீரை எடுத்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்ன இருக்குது?
முடியட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடியட்டு நான் தரேன். இல்லை உட்காருங்க, ஒன்றும் இல்லை, நீங்க நீங்க பேசுங்க.
என்ன எண்ணக்கோள் அணைக்கட்டிலிருந்து தருமபுரி கிருஷ்ணகிரி தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் பயன்பெறுகிற அந்த திட்டத்தை நிறைவேற்றினால் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி மூணு கோடியிலே இருநூத்தி முப்பத்தி மூணு கோடியிலே திட்டமிடப்பட்டிருக்கிறது.
இல்லை நீங்க உட்காருங்க, உதயகுமார்ட்ட கொடுங்க, பேசுவாங்க. அடுத்தாலும் அவங்க தான் பேசுறாங்க. இல்லை எது பேசினாலும் பிறகு பேசிக்கிடுங்க.
அது என்ன நிலையில் இருக்கிறது? எண்ணக்கோள் திட்டம், அந்த அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வர திட்டம், அது என்ன நிலையில் இருக்கிறது என்று அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். அதே போல தருமபுரியிலே ஈச்சம்பாடி அணைக்கட்டிலிருந்து நீரேற்று பாசனம் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்தால் மொரப்பூர், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் போன்ற அந்த பகுதிகளெல்லாம் அந்த வட்டங்களெல்லாம் பயன்பெறும். அங்கிருக்கிற ஏரிகளெல்லாம் நாம் நிரப்பிவிடலாம். நானூற்றி ஒரு கோடி ரூபாயிலே இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டிலே நாம் திட்டமிட்டிருக்கிறோம். அதனுடைய நிலை இன்றைக்கு என்ன? அந்த திட்டம் திட்டம் எப்போது வரும்?
அந்த நிலையும் சரிதான், உங்க நிலையும் முடிவுக்கு வந்துட்டு. நன்றி சொல்லி முடிங்க, டைம் இல்லை.
டைம் இருக்கலாம், டைம் இருக்கு, டைம் இருக்கலாம்.
நீங்க நிறைய கேள்வி கேட்டு அவ்வளவுக்கு பதில் இருக்கு.
காவேரி உபரி நீரை காவேரி உபரி நீரை வசிஷ்ட நதியிலே சேர்க்கக்கூடிய திட்டம் அதுவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிலை என்ன என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதே போல பாலாற்றின் பாலாற்று தான் பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு தடுப்பணைகளை உயர்த்திருக்கிறார்கள். ஒரு அணை கட்ட அடிக்கல் நாட்டிய போது நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீர்கள். அதனுடைய நிலை இப்போது என்ன? அதே போல இன்றைக்கு செம்பரம்பாக்கம் செம்பரம்பாக்கம் என்று சொன்னாலே எல்லாத்துக்கும் பயமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே அந்த உயிர் ஒரே இரவிலே எவ்வளவு உயிரிழப்பு நடந்தது என்று நமக்கு தெரியும். அந்த உயிரிழப்புகளுக்கு பிறகு இன்றைக்கு மழை பெய்தாலே மக்கள் பயப்படுகிறார்கள். அப்ப அந்த செம்பரம்பாக்கம் கூடுதல் மழை வரும் பொழுது அந்த தண்ணீரை முடிச்சிடறாங்க. நீ சொன்ன டைமே வரல. அந்த செம்பரம்பாக்கத்தினுடைய அந்த உபரி நீரை பாலாற்றிலே கலக்க முடியும். பாலாற்றிலே கலந்தால் சென்னையும் தப்பிக்கும், வழியில விவசாயமும் செழிக்கும். ஒன்னா பாலாற்றில் கலங்க, அல்லது
இல்லை அவங்க இப்போ வச்சிருக்க கோரிக்கைக்கு ரொம்ப அதிகம் வராது, ஒரு லட்சம் கோடி ரூபா போல வரும்.
அல்லது அல்லது செம்பரம்பாக்கத்துக்கு முன்னாடி மேல்புறமா இன்னொரு நீர்த்தேக்கத்தை அமைங்க. பூண்டியில இன்னைக்கு வந்து நீர்த்தேக்க அதிகப்படுத்துறேன்னு சொல்லியிருக்கீங்க. செம்பரம்பாக்கத்துக்கு மேல்புறம் ஸ்ரீபெரும்புதூர் ஏரி பக்கத்துல ஒரு நீர்த்தேக்கத்தை அமையுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து ஸ்கீம் வாட்டர் இருக்கு.
போதும்.
இந்த திட்டங்கள்லாம் நிறைவேறலன்னு சொல்லி விவசாயிகளோடு பங்களிப்போடு
இல்ல, நீங்கெல்லாம் பேசுறதுனால தான் பதினஞ்சு நிமிஷம் எல்லாருக்கும் தந்திருக்கேன்.
விவசாயி பேரவைத் தலைவரை முடிச்சிடுறேன், முக்கியமானது.
நீங்க முடிச்சிருங்க. இல்ல, முக்கியமானதை நீங்க சொல்லியாச்சு நிறைய.
அதாவது இன்னைக்கு வந்து நீ ஸ்கீம் வாட்டர் இருக்கு. விவசாயிகளுடைய பங்களிப்போடு ஒரு இரு பதினோரு ஸ்கீம் நான்கு ஆண்டுகளாக கிடப்பில் கிட போடப்பட்டிருக்கிறது. அதை போட்டால் விவசாயிகளும் பயன்பெறுவார்கள். மொத்தம் ஒரு ஐயாயிரம் விவசாயிகள் பயன்பெறக்கூடிய திட்டம். அதே மாதிரி நிலத்தடி நீர் மேம்படும். அப்படிப்பட்ட அந்த ஸ்கீம் வாட்டர், அந்த ஸ்கீம் எல்லாம் கொஞ்சம் வந்து செயல்படுத்தி தரணும்னு அன்போடு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்ல, போதும் போதும் போதும், நிறைய விஷயங்க என்ன நிறைய பேசலாம்.
அப்புறம் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு, எப்போது டெல்டா மாவட்டங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை வந்தாலும் வேதனை தான். ஆனால் பல நாடுகளிலே இன்றைக்கு கடல் நீரை நன்னீராக மாற்றி விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அங்கே செயல்படுத்துவதற்கு அரசு முன்வருமா என்று தெரிந்து ஒன்று ஒன்று ரெண்டு பாயிண்ட் மட்டும். இன்றைக்கு விவசாயிகளுக்கு பாம்பு கடித்து நிறைய பேர் இறந்து விடுகிறார்கள். அதே போல இரவிலே மோட்டர் போட போனாங்கன்னு சொன்னால் மோட்டர் தொட்ட உடனே ஷாக் ஆகுது, அப்படி இறந்துடுறாங்க. அது பட் அப்படிப்பட்ட இறப்புகளுக்கு அரசியலே இழப்பீடு கிடையாது. ஆனால் பாம்பு கடித்து இழக்கிற விவசாயிகளுக்கும் அது மாதிரி ஷாக் அடிச்சு இறக்கிற பேரவைத் தலைவரை ஒரே நிமிஷம்,
இல்ல, பதிவாயிட்டு நீங்க ரெண்டுக்கும் நிவாரணம் கேட்டு பதிவாயிட்டு.
ஒரே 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 நிமிஷம் பேரவைத் தலைவரே, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அதே போல எம்எல்ஏ ஃபண்டு போன கூட்டத்தொடரிலே எம்எல்ஏ ஃபண்டு அதிகப்படுத்தி தர வேண்டும், சட்ட சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டோம்.
இல்ல, அந்த மானியத்துக்கு என்ன பேசுங்க.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த ஜிஎஸ்டியை விட்டுறோம், அப்ப வந்து உங்களுக்கு ஐம்பது லட்சம் சேர்த்து கிடைக்கும்னு சொன்னீங்க.
இல்ல, என்ன நாற்பது நாள் இருக்கு,
ஆனா இதுவரைக்கும் நாண்டே முடிய போகுது, இது வரைக்கும் கலெக்டர் ஆபீஸ்ல அப்படி ஒரு ஆர்டரே வரலங்கிறாங்க. அதுக்கு என்னன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு ஒண்ணு பேரவைத் தலைவர் ஒன்னே ஒண்ணு இந்த ஒன்னே ஒண்ணு இந்த பாருங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல
போதும் போதும். ஏன்னா நிறைய இருக்கு, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு வரும். ஏங்க, அவை முன்னவர் இங்கே தான் இருப்பாங்க டெய்லி. நீங்க நிறைய விஷயங்களை அவங்க கவனத்துக்கே நேரடியாக கொண்டு வரலாம். நன்றி சொல்லி அமர்ங்க ப்ளீஸ், கொஞ்சம் ஒத்துழைப்பு தாருங்க.
அவரு இல்லை, ஸ்டாம்ப் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இப்போ செவன்டி செவன் ஏ வந்திருக்கு, செவன்டி செவன் ஏ வந்திருக்கு. செவன் மிகப்பெரிய பிரச்சனை மக்கள் சந்திக்கிறார்கள்.
ஏங்க, அவங்க இவ்வளவுக்கும் பதில் சொல்லக்கு பதில் இருக்கட்டு.
செவன் அவர் இல்லை, செவன்டி செவன் ஏ வந்திருக்கு. செவன்டி செவன் ஏல அந்த மாவட்டத்தினுடைய பதிவாளருக்கு அதிகாரம் கொடுத்து அது இப்போது நீதிமன்றத்திற்கு வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அது அவர்கள் பல நேரங்களிலே பல தவறுகள் நடக்குது என்பதை நிரூபித்திருக்கிறார்கள்.
இல்ல இல்ல, இதெல்லாம் ஒரு கவன ஏற்பாட்டே கொடுங்க, நம்ம நான் எடுத்துக்கிட்டேன்.
அதனால இது
அது நன்றி, முடிங்க. இல்ல, கவன ஏற்பே கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
கொண்டு குழு அமைக்கப்படுமா என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதே போல கனிம வளத்தில் ஒரே ஒரு பாயிண்ட், கனிம வளம் அவர் தான் அண்ணன் துறந்தானே, கனிம வளத்தில் ஒன்னே ஒன்று, அந்த கனிம வளத்தை சரியாக நாம் பயன்படுத்தினால் தமிழ்நாட்டினுடைய கடன் பெரும்பாலும் அடைக்கப்பட்டுவிடும். அந்த அதை.
போதும், நன்றி நன்றி, நன்றி.
திட்டமிட்டு அமைச்சர் அவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர். நன்றி.
வாய்ப்பளித்த பேரவைத் தலைவருக்கும் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைச்சர் அவர்கள் அனைத்துக்கும் பதில் சொல்வார் என்ற நம்பிக்கையோடு அமர்கின்றேன்.
அது
நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.